அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஒயர் கூட ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கான டிப்ஸ் தான் இது. இப்போ ஒரு கட் ஒயர் எடுத்துகிட்டு நாலு சைடும் ரோப் போட்டு கட்டியிருப்பாங்க. அதை வந்து இது மாதிரி ஒயர் கட் ஆகாமல் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சென்டரில் ஹோல் போட்டு ஒரு முனையை எடுத்து நம்ம அது நம்ம போடும்போது ஒயர் வந்து சிக்கல் உழுகாது. நம்ம தேவைப்படும் போது போட்டுட்டு தேவைப்படும் போது சுருட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஸ்கேலில் பதினஞ்சு சென்டிமீட்டர் சேர்ந்தது தான் அரை அடி, முப்பது சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு அடி. இது வந்து ஒரு அடி. அதுக்கப்புறம் இது வந்து ஒன்றரை அடி வருது. நெக்ஸ்ட்டு நம்ம சுற்றி கொண்டு வரும்போது ரெண்டு அடி வந்துடும். ஸ்கேலில் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு அடி, அதுக்கப்புறம் சுற்றி வந்தால் ரெண்டு அடி வரும். இது வந்து ரெண்டு அடி வரும். இது ஒரு பேசிக் மெஷர்மெண்ட்டு. ஸ்கேலில் மேல் பக்கம் ஒரு அடி வரும், கீழ் பக்கம் சுற்றி வரும்போது ரெண்டு அடி வரும். அதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது ஒன்று. இப்போ ஒயர் வந்து நம்ம சொரு ஒயர் வந்து கட் பண்ணும் போதே ஃபஸ்ட்டுலேயே இது மாதிரி கிராஸாக ஒயரை வந்து பின்பக்கமாக திருப்பி கிராஸாக கட் பண்ணோம்னா வந்து ஒயர் சொருகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமான ஒர்க்கு கூட போடுறதுல ஒயர் சொருகிறது தான். போட போட ஆனால் பழகிரும், எதுவும் கஷ்டம் இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி பின்பக்கமாக திருப்பி கிராஸாக கூர்மையாக கட் பண்ணி நம்ம வச்சிட்டோமாவே ரொம்ப ஈஸியாக சொருகலாம். Thank you so much.